வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் திமிரி கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் வி. முனிசாமி திலகா இவர்களின் இல்லத்தில் மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. செல்வி ஆர். லத்திகா இவர்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு குழந்தைக்கு பூ தூவி பரிசு பொருட்கள் கொடுத்து நலமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தினார். மேலும் ஆற்காடு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் VKR Srinivasan, Arcot நகர செயலாளர் ஜிம் சங்கர், திமிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சொரையூர் எம். குமார் அவர்கள், ஆற்காடு கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ். அன்பழகன் அவர்கள் மற்றும் KR Satish கலவை பேரூராட்சி செயலாளர் அவர்கள், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் KPK Abdullah அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கு. எழிலரசன் அவர்கள், மாவட்ட இளம்பெண்கள் பாசறை செயலாளர் உமர் ஃபாரூக் அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். செய்திக்காக கலவையிலிருந்து ஈஸ்வரன்.